ஆனந்தியுடைய சிங்கப்பெண் நாடகத்திலே சீ அந்த சீரியல்லே ஆனந்தி தற்பொழுது கடந்து கொண்டிருக்கும் பாத்திரம் மிகவும் கஷ்டமான ஒரு பாத்திரமாக இருக்கிறது. ஆனந்தி வீரமும் துணிச்சலும் உள்ள பெண்ணாக இருந்தாலும் கிராமத்துக்கே உரிய அப்பாவித்தனமும் ஏமாளித்தனமும் அவளிடம் காணப்படுகிறது. இதன் விளைவாகத்தான் இன்று அவள் போலி அழகனை நம்பி பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி தற்பொழுது தவித்து கொண்டிருக்கிறாள். போதாத கஷ்டத்துக்கு அவள் மனதார விரும்பியது அன்புவைத்தான். அழகன் என்று அவள் மனதுக்குள் கற்பனையில் குடியிருந்ததே அன்புதான். ஆனால் வெளியுலகத்துக்கு தெரியாமல் இத்தனை நாட்களும் சதிவலையாக அவளுடைய கதை இருந்ததால் இப்பொழுது மகேசுவுக்கு கட்டாயமாக அவள் மனைவியாக்கப்படும் நிலையில் அவள் இருக்கிறாள். மகேஷ் கெட்டவன் என்று சொல்ல முடியாது. மகேஷும் நல்ல ஒரு கதாபாத்திரம்தான். ஆனால் மகேஷுக்கு சற்று கோபம் அதிகமாக வரும். அந்த பிறந்தநாள் கேக்கை காலால் மிதித்து உலக்கி கொண்டு போன போதே அந்த பணக்காரத்தனத்தால் தான் அந்த செருக்கு குணம் வந்தது. ஆனால் அன்புவாக இருந்தால் அப்படி கடைசி வரையும் கேக்குக்குள்ளால் காலை வைத்து மிதித்து கொண்டு போக மாட்டுது. அன்பு வந்து கொஞ்சம் பொறுமையான ஒரு கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை. அன்பு கதாபாத்திரம்தான் உண்மையிலே ஆனந்திக்கு மனதார பிடித்த ஒரு கதாபாத்திரம். மக்கள் அனைவருமே விரும்புகிறது அன்புவும் ஆனந்தியும் ஜோடி சேர வேணுமென்றது. ஆனால் ஏற்கனவே ஆனந்தியின் வயிற்றில் ஒரு குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மகேசன் குழந்தை என்று சொல்லப்படுவதால் அவளுடைய வாழ்க்கை இக்கட்டான நிலைமையில் தான் இருக்கிறது. பாவம், பெண்ணாக பிறந்து விட்டாலே பேதமைதான். பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வதும் உண்மைதான் போலும். விரும்பாமலே மகேஷுக்கு மனைவியாகும் துர்ப்பாக்கிய நிலைமைத்தான் ஆனந்தி இருக்கிறாள். அவள் விரும்பியதில்லை. மித்ரா செய்த சதி வேலையால் தான் அவளுக்கு இத்தனையும் சூழ்ச்சிகளும் நடந்தது. அதுதான் நேர்மையானவர்கள் சதிகாரருடைய வலையில் சிக்கினால் இதுதான் நடப்பது. இந்த கருணாகரனுக்கு வேலை காது குடைகிற வேலை தான் அடிக்கடி. மித்ரா கருணாகரன் இந்த ரெண்டு பேரையும் எப்படித்தான் திருத்துவதோ தெரியவில்லை. இந்த நாடகத்தில் அவர்கள் ரெண்டு பேரும் சுத்த மோசமாகத்தான் இருக்கிறார்கள். என்ன செய்வது, அவர்களுக்கு வழங்கப்பட்ட கதாபாத்திரம் அப்படி, அதை அவர்கள் அப்படித்தானே செய்ய வேண்டும். ஆனால் எல்லோரும் விரும்புவது ஆனந்தியும் அன்பும் சேர வேண்டும் என்பதுதான். ஆனால் இறைவனுடைய விதி, நாடகத்தின் எழுத்தாளர் கதாசிரியர் எழுதிய பேனாவின் விதி எப்படி அமைகிறதோ அப்படித்தான் நாடகத்தின் முடிவும் இருக்கும்.